வணக்கம். நம்ம இன்றைக்கி பலாக்கொட்டை பொரிச்சு விட்ட குழம்பு பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பலாக்கொட்டை எடுத்திருக்கேன். அதை
ஃபஸ்ட்டு தோலை எடுக்கிறதுக்காக நான் என்ன பண்ண போகிறேன், வானா சூடு பண்ணிவிட்டு அதில் இந்த பலாக்கொட்டைங்களை போட்டு கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இதனால் அதோட தோல் நம்ம ஈஸியாக எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, ரோஸ்ட் பண்ணக்கூடாது. லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கிட்டோன்னா நம்ம தோலை எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ கொஞ்சம் நேரம் வதக்கியிருக்கேன் பாருங்கள். முன்னாடி ஃபுல் ப்ரௌன் கலரில் நான் போட்டும்போது இருந்தது. இப்போ அந்த தோல் பாருங்கள் கொஞ்சம் லூஸ் ஆகி வருது பாருங்கள். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஃபுல்லாகவே கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா நம்ம தோல் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெள்ளை கலரில் மாறிட்டே வந்திருக்கா. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இப்போ இதுக்கு மேலே நம்ம பண்ணோம்னா உள்ளே வேக ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம இந்த தோலை எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். அப்போ தோல் எடுக்கிறது ஈஸியாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், இந்த தோல் எவ்வளோ ஈஸியாக எடுக்க வருது பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்க போகிறோம். பா பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக எடுக்க வருதுன்னு. இதுக்காக நம்ம லைட்டாக சூடு பண்ணிக்கிறோம். பாருங்கள், எல்லா தோலையும் எடுத்தாச்சு, ஃபுல்லாக உரித்து எடுத்துட்டோம். இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம்.
ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் வந்து உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகு, இதெல்லாம் காரத்துக்கு, ஸோ இது மிளகு போட்டுக்கிறோம். மூணு குட்டி குட்டியாக வரமிளகாய், இது எல்லாத்தையும் ஃப்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். பாருங்கள், இந்த அளவு வறுபட்டதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கணும். ஆல்ரெடி நான் வந்து ஒரு ஃபோர் டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் திருகி வச்சுருக்கோம். அதோட இந்த வறுத்து வச்சுருக்கிறதையும் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். இதோட சீரகம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம்.
விழுதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிட்டோம். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம்.
அதே வானால நம்ம வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிக்கிறோம். இப்போ ஓரளவு இப்போ வதங்கியிருக்கும் பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் ஒரு நாலு பல்லு பூண்டு, நாலஞ்சு பல்லு பூண்டு போட்டு அதையும் வதக்கிக்கிறோம். ஒரு பெரிய சைஸ் ஒரு தக்காளியை நான் நறுக்கி போடுறேன். அதையும் இதோட சேர்த்து வதக்குறோம்.
கொஞ்சம் கருவேப்பிலையும் இந்த ஸ்டேஜில் போட்டுட்டு அதையும் வதக்கிக்கிறோம். இப்போ இதெல்லாம் ஓரளவு வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜை ஆஃப் பண்ணிவிட்டு
நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்க போகிறோம். இதை தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. தண்ணி ஊற்ற வேணாம்னு சொன்னதுக்கு காரணம் தக்காளி நம்ம போட்டிருக்கறதுனால அதில் உள்ள தண்ணிலேயே நல்லா பேஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம மெயின் கோர்ஸ் செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ வானால ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம வந்து தோல் உரித்து எடுத்து வச்சுருந்தோம்ல பலாக்கொட்டை, அதை ஆட் பண்ணிக்கிறோம். அதை வதக்கிக்கிறோம். இப்போ ஓரளவு வதக்கிட்டு இருக்க டைம்லேயே நம்ம நான் இதோட என்ன பண்ண போகிறேன், மஞ்சள் பூசணிக்காய் ஆட் பண்ண போகிறேன். நமக்கு என்ன காய் வேணும்னாலும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மஞ்சள் பூசணிக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். சில பேர் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய் கூட ஆட் பண்ணுவாங்க. நான் இதோட இன்றைக்கி மஞ்சள் பூசணிக்காய் ஆட் பண்ணுறேன். இப்போ இதோட சேர்த்து நான் அரைச்சி வச்சுருக்கோம்ல வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு, அதை ஆட் பண்ண போகிறேன். பச்சை வாசம் போகிற அளவுக்கு இதை நல்லா நம்ம வதக்கிக்கணும். அப்போ உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ இதோட நான் இப்போ முருங்கைக்கீரை ஆட் பண்ணுறேன். ஒரு த்ரீ ஃபோர்த் டைம் வந்து ஆனோடனே முக்கால் பதம் வெந்த வேகிற மாதிரி இருக்கிற டைமில் தான் நான் இதை ஆட் பண்ணியிருக்கேன். இந்த முருங்கைக்கீரையும் இதையும் நல்லா இந்த எண்ணெயோட கோட்டிங்லேயே வேக வைக்கணும். நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவு உங்களுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிக்க போகிறோம். அந்த காய் பலாக்கொட்டையும் இந்த டைமில் நல்லா வெந்துடும். இப்போ நம்ம துவரப்பருப்பும் பாசிப்பருப்பும் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம், அதை இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இதோட சேர்த்து இப்போ நல்லா வேகட்டும். தேவையான அளவு பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் இந்த டைம் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு. நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய் விழுது, அந்த செட்டை ஆட் பண்ணுறோம். இப்போ அடுப்பை தான் சிம்மில் தான் நம்ம வச்சு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லா அது பச்சை வாசம்லாம் போகி நல்லா வெந்துரு வந்துருச்சு. நம்மளோட அரைச்சி விட்ட பலாக்கொட்டை குழம்பு ரெடி. நம்ம லாஸ்ட்டாக இதில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியது தான். நம்மளோட அரைச்சி விட்ட பலாக்கொட்டை குழம்பு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும்.
சுட சுட சாதம், அதில் கொஞ்சம் நெய் ஊற்றி நம்மளோட பொரிச்சு விட்ட பலாக்கொட்டை குழம்பு ஊற்றி சாப்பிட போகிறோம். கூடவே கற்பூரவள்ளி ரசம் வச்சுருக்கேன், தயிர், ஜவ்வரிசி வத்தல், அது கூட மாம்பழம். இதுதான் இன்னியோட லஞ்ச். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.